ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே. எல்லா பாத்திரங்களும் நிரம்பி வழியிற மாதிரி பாலை சுரக்கிற பசுக்களை வைத்திருக்கும் பசுக்களுக்கு சொந்தக்காரரான நந்தகோபாலரின் மகனான கண்ணனே எழுவாயாக. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். அதாவது வேதங்களால் போற்றப்படுபவனே, பலசாலியே, வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகத்துக்கெல்லாம் ஒளி காட்டுற சுடரே எழுந்திருங்கள். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண், உன்னை எதிர்த்த அரசர்களெல்லாம் வலிமை இழந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து உங்கள் பாதத்தில் விழுறதுக்கு காத்து கிடக்கிற மாதிரி போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்களும் உன்னோட திருவடியை வணங்குறதுக்கு காத்திருக்கோம் அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாங்க. அதாவது கண்ணனுக்கு பயந்த மன்னர்கள் வந்து பயத்தால் கண்ணனை வணங்குறதுக்கு காத்திருக்காங்க. இந்த மாதிரி தெய்வத்தை வணங்குறதுல பயனில்லை. அவனோட திருவடியே தஞ்சம்னு வந்து ஆயர்குல பெண்கள் மாதிரி வணங்குறது தான் ஆத்மார்த்த பக்தி. இந்த மாதிரி ஆத்மார்த்தமாக தெய்வத்தை வணங்கணும், பெருமாளை வணங்கணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.